என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் என்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நேற்றிரவு நடந்த விஷயமும் இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயமும் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யோசிப்பதற்கெல்லாம் உனக்கு நேரம் இல்லை. ஏனென்றால் உன்னுடைய கவனங்களும் சிந்தனைகளும் தான் வேறு எங்கோ இருக்கிறதல்லவா? உன்னுடைய யோசனைகள் தான் வேறு எங்கோ இருக்கிறதல்லவா? நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களின் மீது அது இருக்கவில்லை. இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷங்களின் மீது இது இல்லை. அதை தாண்டி தேவையற்ற எண்ணங்களினாலும் தேவையற்ற சிந்தனைகளினாலும் இந்த வாழ்க்கையில் நாம் எதை எதை தொலைக்க வேண்டும் என்பதில் தான் இருக்கின்றது. கஷ்டப்பட்டு பெற்ற விஷயங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ள மனதில்லை. இப்படியாக ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று புரிகின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, எக்காரணம் கொண்டும் நீ எதையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளிலும் சோதனைகளிலும் இருந்தும் உன்னை காப்பது உன் அப்பன் கருப்பன் என்னுடைய பொறுப்பு. அதனால் உன் வாழ்க்கையை நீ கவனிக்க தவறினாலும் சரி, இந்த கருப்பன் என்னுடைய கடமையில் இருந்து தவற மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையின் மீது எனக்கு இருக்கின்ற அக்கறை ஒருபோதும் போகாது. உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதையெல்லாம் என்றும் என்றென்றும் நான் சரியாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனையோ மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருந்தும் அவை அத்தனையிலும் என் பிள்ளை உனக்கு வேண்டிய விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்துவிடக்கூடாது. கருப்பன் முன்னின்று ஒன்றை செய்யும் பொழுது அதனால் உனக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையின் மீது உனக்கும் அக்கறையும் பொறுப்பும் இருந்தால்தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது, இதிலிருந்து எப்படி நீ மீண்டு வர முடியும் என்பதனை தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, ஒருவரினுடைய கைகளையும் கால்களையும் முடக்கி போட வேண்டும் என்று ஒருத்தி உன் இல்லம் தேடி வந்திருக்கிறாள் என்றால் இது என்ன சாதாரணமான காரியமா? இது என்ன அவ்வளவு எளிதில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயமா? என் பிள்ளையே, இந்த விஷயங்களை எல்லாம் நாம் அவ்வளவு சுலபமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த விஷயங்களை எல்லாம் அவ்வளவு சுலபமாக நாம் என்னவென்று சொல்லிவிடவும் முடியாது. உன்னோடு என்றும் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடப்பது எல்லாமும் கவனமாக நடக்கும். உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் சரியாகவும் தெளிவாகவும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
கருப்பன் நான் முன்னின்று உனக்கு இந்த விஷயத்தை இன்று சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் காரணமில்லாமல் இல்லை, எதிலும் உண்மைகள் இல்லாமல் இல்லை. இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் என்னவெல்லாம் கொடுக்கிறது, ஏதுவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நன்றாக உணர்ந்து தெரிந்து புரிந்துதான் உன் அப்பன் இதனை உனக்கு சொல்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். கருப்பன் உனக்காக என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறேனோ அதையெல்லாம் நான் சரியாக செய்து கொடுக்கும் நேரம். எப்பொழுதுமே என் பிள்ளை நீ எதையும் இழந்து விட்டோம் என்று நினைத்து கதறும் முன் உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த தீய மனிதர்கள் எல்லாம் செய்த விஷயங்கள் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்காக வருகிறேன். இந்த வாழ்க்கையில் உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கிறேன். இத்தனை நாளும் இதையெல்லாம் நீ உணர்வது உண்மை என்றால் இப்பொழுதும் உன் அப்பன் நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை மாற்றும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு இருக்கின்ற மனிதர்கள் எல்லோரையுமே நாம் நல்லவர்கள் என்றும் சொல்லிவிட முடியாது. அதே நேரத்தில் இவர்கள் தீயவர்கள் என்று முத்திரை குத்திவிடவும் முடியாது. அவரவர் நேரங்களுக்கு தகுந்தாற் போல இங்கு ஒவ்வொருவரும் நடந்து கொள்கிறார்கள். அவர்கள் நினைத்த காரியங்கள் நடந்தால் மட்டுமே அவர்களுக்கு போதும். அவர்களுக்கு ஒருவரின் தேவை இருக்கிறது என்றால் எந்த அளவிலும் அவர்களை பயன்படுத்த நினைக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு தேவை இல்லை என்றால் எந்த அளவிற்கும் அவர்களை தன் காலுக்கு கீழ் போட்டு மிதிக்க இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இப்படித்தான் மனிதனின் மனம் நேரத்திற்கு நேரம் மாறிக்கொண்டே இருக்கும். நிமிடத்திற்கு நிமிடம் பல மாற்றங்களை கொண்டிருக்கும். சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கும். இனி உன்னோடு என்றும் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு யார் எந்த விஷயங்களை செய்தாலும், உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்களை நின்று இங்கு ஒவ்வொருவரும் செய்ய துணிந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உனக்கான விடுதலையை நான் பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இத்தனை காலம் நாம் தொலைத்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனிமேல் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி சந்தோஷப்படு. உன்னுடைய வாழ்க்கை இந்த கருப்பனின் அருளோடு எந்த நிலையில் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? யாரெல்லாம் உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்தார்களோ அவர்களை எல்லாம் நினைத்து இனி கலங்க ஒன்றுமில்லை. இவர்களை பற்றி யோசித்து நீ வருந்த ஒன்றுமில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து கொள்ளும் இந்த நேரத்தில் என் பிள்ளை கருப்பனின் அருளை பெற்றுக்கொண்டதை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைவாய் அல்லவா? அது போதுமே, அது ஒன்று போதுமே. இந்த கருப்பனுக்கு உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னமும் ஏராளம் இருக்கிறது என்பதுதான் உண்மை.
நேற்றிரவு உன் இல்லத்திற்கு வந்த ஒருத்தி, மனதில் கெட்ட எண்ணங்களோடு உன் இல்லத்திற்குள் வந்த ஒருத்தி உன் கைகளையும் கால்களையும் முடக்கி போட்டு விட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று இந்த கருப்பன் அதை சரி செய்ய வந்திருக்கின்றேன். நேற்று அவள் செய்யும் பொழுதே அதை தடுத்து நிறுத்தி இருக்கலாமே என்று நீ கேட்கலாம். நான் தடுத்து நிறுத்தி இருந்தால் இவள் இந்த எண்ணத்தோடு வந்திருக்கிறாள், இவர் இப்படி செய்கிறாள் என்று உனக்கு எப்படி தெரியும்? இவர்களின் உண்மையான குணம் என்னவென்று புரிய வேண்டும் என்றால் இவர்களோடு பழகிய பழக்கத்திற்கு நிச்சயமாக உனக்கு ஒரு தண்டனை கிடைக்க வேண்டும் அல்லவா? அனுபவங்கள் வந்தால்தான் அதிலிருந்து நமக்கான பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். அதுபோலத்தான் உன்னுடைய அனுபவங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அதிர்ஷ்டங்களை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது என்றும் தீயது என்றும் இந்த வாழ்க்கை நமக்கு என்னை கொடுத்தாலும் அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். அத்தனையும் உன்னை மேன்மைப்படுத்தும். அத்தனை விஷயங்களும் உன்னை பெருமைப்படுத்தும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் முன்னின்று உனக்கு சொல்லிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் கருப்பன் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொண்டால் அது போதும். இனி என் நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பதனை உணரும் தருணம் உனக்கு வேண்டிய அத்தனை மாற்றங்களையும் நடத்தும் என்பதனை புரிந்து கொள். இந்த கருப்பன் உனக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருக்கின்ற உண்மைகளை முதலில் நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடப்பது ஒன்றும் சர்வசாதாரணமான விஷயம் அல்ல. பல கஷ்டங்களையும் பல வேதனைகளையும் தாண்டித்தான் உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்ததை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் நாம் கலங்கி நின்று கொண்டே இருப்போமானால் காலம் முழுவதுமே உன்னுடைய வாழ்க்கையும் இப்படியே மாறிவிடும். என் குழந்தையே, இவர்கள் செய்த காரியம் என்ன என்று உனக்கு நான் சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். நேற்று உன் இல்லத்திற்கு வந்த இந்த பெண் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்தாள் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவள் எந்த எண்ணங்களை கொண்டு உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையை, நீ இப்பொழுது எடுத்திருக்கின்ற ஒரு முயற்சியில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வேண்டியது இருக்கின்றது. மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் உனக்கு வர வேண்டியதாக இருக்கின்றது.
அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இது போன்ற சூழ்நிலைகளும் இது போன்ற விஷயங்களும் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் மனப்பக்குவம் அடைய வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. இந்த கருப்பன் உனக்காக எதையெல்லாம் சொல்ல நினைக்கிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றிலும் உன்னுடைய கவனம் முழுமையாக மாறிவிடும். நேற்றிரவு உன் இல்லத்திற்கு வந்த ஒரு பெண் உன்னோடு நீண்ட நேரமாக பேசிக் கொண்டிருந்தாள். அது மட்டுமல்ல, அவள் பேசிய பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள், நீ எடுத்து வைக்கின்ற முயற்சிகள், அடுத்தது செய்யக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் அவள் உன்னிடத்தில் தெளிவாக பேசி தெரிந்து கொண்டாள். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ உணர வேண்டிய தருணம். எல்லா நிலையும் இவரிடத்தில் நாம் சொல்லிவிட்டோமானால் அதன் பிறகு நம் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் நாம் மறைத்து விடுவதில்லை, எல்லாவற்றையும் சொல்லிவிடுகின்றாய். இப்படி நீ சொன்னதற்கான பலன், நீ சொன்னதற்கான விளைவு என்ன தெரியுமா? அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் அவர்கள் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நிச்சயமாக அவர்கள் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நின்றதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதிற்குள் எதிர்மறையான விஷயங்களையும் உருவாக்கி விட்டது. இதையெல்லாம் செய்து விடாதே, உனக்கு பிரச்சனைகள் வரும் என்று சொல்வதோ அல்லது இதற்கெல்லாம் இதை பயன்படுத்தக்கூடாது, நீ இது போன்ற விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதும் ஆக மொத்தம் உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் இவர்கள் கெடுத்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையிலும் இவர்கள் மாற்றங்களை கொண்டு வந்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நீ சரியாக செய்து கொண்டிருந்த விஷயத்தில் நீ பின்தங்க ஆரம்பித்து விட்டாய். நீ சரியாக செய்து கொண்டிருந்த விஷயம் ஒன்று உனக்கு பின்தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. இதில் கை கால்களை முடக்கிய விஷயம் எங்கு நடந்தது என்று யோசிக்கிறாயல்லவா? நீ ஒரு மிகப்பெரிய காரியத்தில் ஒரு மிகப்பெரிய அளவிலான முயற்சியை எடுக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தாய். ஆனால் அந்த முயற்சி இல்லாமல் இப்பொழுது உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. நீ எதையும் செய்தாலும் சரி, என்னவென்று சொன்னாலும் சரி, உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் அல்லவா? ஆனால் இவர்கள் உன்னுடைய நம்பிக்கையை கெடுத்து விட்டார்கள். உன்னுடைய கை கால்களை முடக்கி போட்டு விட்டார்கள். அது மட்டுமல்ல, இனிமேல் எந்த நிலையிலும் நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருந்ததனால் உன்னுடைய ஒட்டுமொத்த எண்ணங்களையும் சிதைத்து விட்டார்கள். எந்த இடத்தில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்காமல் உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி நான் வருகின்ற நேரங்களில் இவர்களினுடைய பேச்சிற்கெல்லாம் மதிப்பு கொடுத்து என்னவென்று கேட்டுக்கொண்டிருக்காமல், இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யாமல் நீ செய்கின்ற செயலை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. உன்னை அந்த இடத்தில்தான் உன் கை கால்களை முடக்கி போட அவர்கள் துணிந்திருந்தார்கள். என் பிள்ளையே, இந்த இடம் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ மறக்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் உனக்கு என்ன கிடைத்தாலும் அதனை நீ நிச்சயமாக உன் வசமாக்கிக் கொள்ளத்தான் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நீ அதனை விட்டுவிட எண்ணக்கூடாது. அப்படி ஒரு நிலைமை வந்தது என்றால் என் பிள்ளை, நீ காரணமில்லாமல் எல்லாவற்றையும் தொலைத்து நிற்பாய் என்றுதானே அர்த்தம். உன்னோடு எப்பொழுதும் உன் அப்பன் கருப்பன் நான் வருகின்ற இந்த நேரம் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ இதை நினைத்து வழங்காமல் எதையும் நினைத்து என் பிள்ளை வருந்தாமல் நின்று கொண்டிரு. தீமைகளை செய்கின்றவர்கள் அந்த தீமையினாலேயே அழிந்து போவார்கள் என்பதுதான் உண்மை. தீமைகளை நினைக்கின்றவர்கள் இதனால்தான் அவர்களுக்குரிய கஷ்டங்களையும் வேதனைகளையும் சந்திப்பார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் நேரம் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கான நம்பிக்கை கொண்ட மாற்றங்களை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சரியான நேரம் உனக்கு வந்தபோது இவர்கள் நீ செய்கின்ற செயலில் உன்னை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் உனக்கு பல சோதனைகளை கொடுக்கின்ற விஷயங்களையும் பல இன்னல்களை கொடுக்கின்ற விஷயங்களையும் என்னவென்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். நீ எந்த இடத்தில் தயங்கி விழுவாய், எந்த இடத்தில் அழுது புலம்புவாய் என்று எதிர்பார்க்கிறார்கள். உன் கைகளையும் கால்களையும் முடக்கி உன்னை எந்த ஒரு காரியத்தையும் செய்ய விடாமல் உனக்குள் எதிர்மறையான விஷயங்களை புகுத்தி இவர்கள் வேதனைப்பட்டது எல்லாம் உனக்கு தெரியாதா? எல்லா நிலையையும் தாண்டி எப்பொழுதும் அவர்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் ஏதோ ஒரு புரிதல் நிச்சயமாக கிடைக்கும். அந்த புரிதல் உன்னை உயிர்ப்போடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய தூண்டும். இவர்கள் உன்னை முடக்க நினைக்கலாம், ஆனால் என் பிள்ளை, இதுதான் நீ எழுந்து நடப்பதற்கான சரியான நேரம் என்பதனை மறந்து விடாதே. அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு ஒருபோதும் நீ செய்கின்ற செயலிலிருந்து பின்வாங்கி விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.